Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் ஆனி மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் நாம் இப்போ சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கெல்லாம் தெரியும், சனி பகவான். அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் உங்கள் ராசியிலே இருக்கார். உங்கள் ராசியில் இருந்து அவர் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். குரு பகவான் கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் ஃபஸ்ட்டு உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குது, இதுதான் மெயினாக பார்க்குறோம். கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு எல்லாமே இருக்குது. எப்போ நல்லாயிருக்கும்? இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் வேலையில் பெரிய லெவலில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு வேலையில் இருப்பீங்க, கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம். உங்களுக்கு ஜாப் என்பது இருந்தால் கூட அதை சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுறது தான் இந்த மாதம் ரொம்ப முக்கியம். அதனால தான் நான் அறிமுகத்தில் சொன்னது, உங்களுடைய கும்பராசிக்கு அதிபதியான சனி பகவான் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் கோச்சாரத்தில் 4ஆம் இடம். இந்த 4ஆம் இடத்துக்கான பலன் என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் வேலையில் இருந்தாலும் உங்கள் வேலையில் உங்களுக்கு ஒரு திருப்தி என்பது இருக்காது, ஒரு அன்சாட்டிஸ்ஃபைட் ஜாப் இருக்கும். ஆகையினால இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய வேலையை நீங்கள் திருப்திகரமாக பாருங்கள், ரசித்து பண்ணுங்கள். இதுதான் மெயினாக. இல்லைன்னா என்ன, உங்களுக்கு வேலையில் ஒர்க் ப்ரெஷர் என்பது இருக்கும், ஒர்க்கில் டென்ஷன் இருக்கும், ஒரிஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாமே இந்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அந்த வேலையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் குறைவதற்கான வாய்ப்பு. நீங்கள் வேலையில் எந்த அளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அதுக்கான ஒரு நல்ல அங்கீகாரம் இல்லை, நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் எனக்கு அதுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் வேலையில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடும். நீங்களும் உங்களுடைய ப்ரொஃபஷனில் ஏதாவது ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க, வேறு ஏதாவது இன்க்ரிமெண்ட்டையோ அடுத்து மானிட்டரி பெனிஃபிட் ஏதாவது எதிர்பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதிக்கு அப்புறம் கிடைக்கும். ஆக இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் உங்கள் வேலை வாய்ப்பு நன்றாக இருக்கும். நீங்கள் வேலை தேடினீங்கன்னா வேலை கிடைக்கும். வேலையை விட்டு வெளியில் வந்துருந்தீங்கன்னா கூட ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. சனினாலே ஏஜ்டுன்னு அர்த்தம். எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் வேலைக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நினைக்காதீங்க, ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த 15ஆம் தேதிக்கு அப்புறம் தான் தமிழ் மாதத்தில் உங்களுடைய ஜாபில் நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பம், சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையும்.
15ஆம் தேதிக்கு அப்புறம் ஏதாவது லோனுக்கு அப்ளை பண்ணுங்கள், கடன் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி கடன் கேட்டிங்கன்னா என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்கினீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆக இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் ஏதாவது வழக்குகள் இருந்தால் ஜெயிப்பீங்க. உங்களுடைய நேரடியான மறைமுகமான எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். அதோடு நீங்கள் நல்ல ஒரு பெண் வேலை ஆட்களை எதிர்பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதிக்கு அப்புறம் அவர்கள் உங்களுக்கு அமைவார்கள். இதெல்லாமே இருக்குது. ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்க, அல்லது ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணி செலக்ட் ஆகிறக்கா ரிசல்ட்டுக்காக காத்திருக்கீங்கன்னா 15ஆம் தேதிக்கு அப்புறம் ரிசல்ட் வந்தால் டெஃபினட்டாக நீங்கள் செலக்ட் ஆவீங்க அல்லது பாஸ் பண்ணுவீங்க. ஆக இந்த மாதம் நீங்கள் முழுவதுமே உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப ரொம்ப கவனம். குறிப்பாக யாருக்கெல்லாம் கார்டியாக் ப்ராப்ளம் இருக்குது, ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் இருக்குது, சளி தொல்லைகள் இருக்குது அப்படிங்கிறவங்கெல்லாம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். குறிப்பாக முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்கள் அத்தனையுமே பிரச்சனைக்குரியதாக இருக்கும். அதனால் சின்ன பிரச்சனைலாம் நல்லா டாக்டரை கவனிங்க. இந்த மாதம் உங்களுடைய சொந்த பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் பிஸ்னஸ் நல்லா இருக்குது, இன்னொரு பக்கம் பிஸ்னஸால் வரக்கூடிய லாபம் கைக்கு வராது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. உங்களுடைய மன வாழ்க்கை இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இருக்கும். ஸோ ரொம்ப நாளாக மேரேஜ் டிலே ஆகிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. குறிப்பாக உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுலேயும் நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு லவ் சக்ஸஸ் ஆகி அது பின்னாடி மேரேஜில் முடியும். இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஹையர் ஸ்டடி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். ஹையர் எஜுகேஷனுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பை, ஆதரவை, பொருளாதாரத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஏதாவது பாஸ்போர்ட், வீசா எதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் அது வரும். இதெல்லாமே வாய்ப்பு இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்கள் டெவலப் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. உங்களுடைய மூத்த சகோதரர்கள் விஷயத்திலையும் நீங்கள் கவனம். இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஏதாவது ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, டிஜிட்டல் கரன்சி வாங்கிறது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, லாட்ரி டிக்கெட்டு வாங்கிறதுக்கான வாய்ப்பு, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள், இதெல்லாம் இருந்தால் நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். இந்த நார்மலுங்கிற வார்த்தையை சொன்ன உடனே கடன் வாங்கி பெரிய லெவலில் முதலீடு பண்ணாதீங்க.
இருக்கிற பணத்தில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுக்கான கிரக நிலைகள் சாதகமாக இருக்குது. நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்கன்னா புகழ் அந்தஸ்து கூடும், உங்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. அதெல்லாமே உங்களுக்கு ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். அதோட இந்த மாதம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கொடுக்கும். நல்ல ஒரு பப்ளிக் ரிலேஷன்ஷிப்பை உருவாக்கும். இந்த மாதம் அதுக்கான ஃபினான்சியல் பொசிஷன் உங்களுக்கு இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. எதுக்காகன்னா நான் அறிமுகத்தில் சொன்ன மாதிரி சனி குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால யாரெல்லாம் நிலையாக இருக்கக்கூடிய சொத்து, குறிப்பாக இடம் வாங்கிறதுக்கு, கட்டின வீடு வாங்கிறதுக்கு, அல்லது நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. அவங்கெல்லாம் லோன் வாங்கி கடன் வாங்கி வாங்கிறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நிறையவே உண்டு. ஆக இந்த மாதம் இந்த வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதுலேயும் கும்பராசியில் பிறந்த நீங்கள் பழைய பொருட்களை ஏதாவது கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு புதுசாக பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஆனாலும் குரு 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணாலும் உங்களுக்கு திருப்தி இருக்காது. ஏதோ இடத்துல சர்வீஸில் இருந்தாலும் திருப்தி இருக்காது. திருப்தி என்பது இந்த மாதம் ரொம்ப உங்களுக்கு முக்கியம். அதை நீங்கள் தான் வளர்த்துக்கணும். கிடைச்ச வேலையை, கிடைச்ச பிஸ்னஸை நல்ல விதமாக பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ இந்த மாதம் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்தீங்களோ கிடைக்கும். நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா நல்ல மகசூல், நல்ல லாபம் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் ஓரளவுக்கு பரவாயில்ல. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருக்கும். இந்த மாதம் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். எதிர்பாராத டூர் இந்த மாதம் உங்களுக்கு அமையும். அதில் நீங்கள் என்டர்டெயின்மெண்ட் ஜாஸ்தி இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. அதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு அமையும். இந்த மாதத்தில் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க, அல்லது அவர்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம், அல்லது குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய மாதமாக இது இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் புதுசாக உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க. மேலே நீங்கள் எதாவது படிக்கிறதா இருந்தால் படிக்கலாம். இந்த மாதம் பார்ட் டைமாகவும் ஆன்லைன் கரஸ்லேயே மேலே நீங்கள் ஸ்டடி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் எவ்வளோ தூரத்துக்கு உங்களை டெவலப் பண்ணுறீங்களோ அல்லது அப்டேட் பண்ணுறீங்களோ அல்லது முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஏன்னா கும்பராசிலேயே சனி பகவான் இருக்கார்.
மெயினாக இந்த மாதத்தில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரமாகிறார். வக்கரம்னாலே எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் மூவ் ஆகணுமோ மூவ் ஆகணும். அது இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தை நாளைக்குன்னு நீங்கள் போஸ்ட்போன் பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப்பில் நீங்கள் சக்ஸஸ்ஸுங்கிற வார்த்தையை மறந்துட வேண்டியதுதான். அதனால் எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் கேர்லெஸ்ஸாக இல்லாமல் கேர்ஃபுல்லாக இருந்தீங்களோ கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. இந்த மாதம் முழுவதுமே சிவ தரிசனம், சிவ வழிபாடு, அம்பாளுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக முழு முதற் கடவுள் விநாயகரை இந்த மாதம் முழுவதும் கும்பிட்டு வாங்க. அது இல்லாமல் துர்க்கையை தரிசனம் பண்ணுங்கள். சந்தர்ப்பம் இருக்கும் பொழுது சித்தர்கள் ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. இன்னும் ஏற்றமான பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.